ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் எம்ஜிஆர் சிவாஜியின் கதாநாயகி. வெண்ணிற ஆடை என்ற திரைப்படத்தில் அறிமுகமானதால் வெண்ணிற ஆடை நிர்மலா என அழைக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்களுக்கும் வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்களுக்கும் கடும் போட்டி சினிமாவில் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த காலத்தில் அன்றைய இளைஞர்களின் கனவு கன்னிகளில் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் ஒருவர். தமிழ் மொழி மட்டுமன்றி மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என அனைத்து மொழிகளிலும் நடித்த மாபெரும் நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்கள் கும்பகோணத்தில் அரண்மனை எல் பாலகிருஷ்ணன், ருக்மணி அம்மாள் ஆகியோருக்கு மகளாக பிறந்தவர். இவர் சௌராஷ்டிரா குடும்பத்தை சார்ந்தவர். இவரின் இயற்பெயர் சாந்தியாகும். சினிமாவிற்காக நிர்மலா என மாற்றிக்கொண்டார். வெண்ணிற ஆடை திரைப்படத்தில் அறிமுகமானதால் வெண்ணிற ஆடை நிர்மலா என அழைக்கப்படுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சி வி ஸ்ரீதர் இயக்கிய வெண்ணிற ஆடை என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளிலும் நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். மலையாள திரைப்படங்களில் இவரது திரைப்பெயர் உஷா குமாரி என்பதாகும். அவரது நடிப்பு வாழ்க்கைக்கு கூடுதலாக நிர்மலா ஒரு பயிற்சி பெற்ற பரதநாட்டிய கலைஞராக இருந்தார். மேலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். அந்த தொலைக்காட்சியின் தொடர் பெயர் தெய்வ மகள் என்பதாகும். சினிமாவில் நானூறு திரைப்படங்களுக்கு மேல் நடித்த வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் சகோதரியாக ஏற்றுக்கொண்டு அரசியலில் தனது வாரிசாக வர விரும்பினார். ஆனால் அவர் அதை மறுத்துவிட்டார். எம்ஜிஆர் அவரை தமிழ்நாடு சட்ட மேலவைக்கு பரிந்துரை செய்தார். அவரது பதவியேற்பு விழா ஏப்ரல் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அன்று திட்டமிடப்பட்டது. ஆனால் நிர்மலா திவாலானதாக முன்னதாக அறிவித்தார். மேலும் இந்திய அரசியலமைப்பு பிரிவு நூற்றி இரண்டு பார் ஒன்று சியின் படி திவாலான நபர் நாடாளுமன்றம் அல்லது மாநில சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்ற முடியாது. இந்த ரத்து நிர்மலாவின் வேட்பு மனுவை செல்லுபடியாக்கியது மற்றும் அதற்கு எதிரான ரிட் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் நிர்மலா தனது வேட்பு மனுவை வாபஸ் பெற்றார். இந்த சம்பவத்தால் மனமுடைந்த எம்ஜிஆர் பேரவையை ஒழிக்க முடிவு செய்தார். இவ்வாறு அரசியலில் தனக்கு பிறகு கட்சியை வழிநடத்துவதற்கும் அரசியலில் கோலோச்சுவதற்கும் வாரிசாக முடிவு செய்திருந்தவர் நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா என கூறப்படுகிறது. அதனாலேயே ஜெயலலிதா அவர்களுக்கும் வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்களுக்கும் தொழில் ரீதியான போட்டி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர் நடித்த திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெண்ணிற ஆடை, அதே ஆண்டு என்னதான் முடிவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு காதலித்தால் மட்டும் போதுமா, அதே ஆண்டு பக்த பிரகலாதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு லட்சுமி கல்யாணம், அதே ஆண்டு சக்கரம், அதே ஆண்டு ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அதே ஆண்டு அதே ஆண்டு மூர்த்தி சிற்பி என்ற திரைப்படம், குழந்தைக்காக என்ற திரைப்படம், பூவா தலையா என்ற திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மன்னிப்பு, அன்னையும் பிதாவும், கன்னிப்பெண், தங்க சுரங்கம், துணைவன் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எங்க மாமா, வீட்டுக்கு வீடு, கண்ணன் வருவான், நூறாண்டு காலம் வாழ்க, சங்கமம், ஏன் வைராக்கியம், நம்ம குழந்தைகள் போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் அவள், பதிலுக்கு பதில், தாய்க்கு ஒரு பிள்ளை ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அன்பு சகோதரர்கள், எங்கள் தாய், பூக்காரி, பிரார்த்தனை, வாக்குறுதி, நியாயம் கேட்கிறோம், வீட்டுக்கு வந்த மருமகள், நல்ல முடிவு போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அவளுக்கு நிகர் அவளே, பத்து மாத பந்தம், சமையல்காரன், சிசுபாலன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இங்கேயும் மனிதர்கள், நாளை நமதே, எடுப்பார் கைப்பிள்ளை, இதயக்கனி போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஊருக்கு உழைப்பவன், உனக்காக நான், ஜானகி சபதம், எல்லாம் அவளே போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் இன்று போல் என்றும் வாழ்க, மாமியார் வீடு, மீனவ நண்பன், கவிராஜா காளமேகம், கருணாமூர்த்தி ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஞான குழந்தை, நாடகமே உலகம், வெள்ளி ரதம் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் காளி, குரு, கல்லுக்குள் ஈரம் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு தெய்வ திருமணங்கள் மீனாட்சி கல்யாணம், தெய்வ திருமணங்கள் ஸ்ரீனிவாச கல்யாணம் ஆகிய திரைப்படங்களிலும், பாலா நாகம்மா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் நாடோடி ராஜா என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதன் பிறகு பல ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அருணாச்சலம் படத்தில் கேரக்டர் ரோல் நடித்தார். அதே ஆண்டு வாய்மை வெல்லும் திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தாலிகாத்த காளியம்மன் திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காமராசு என்ற திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பெரியார் என்ற திரைப்படத்திலும் ராமேஸ்வரம் என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் இவர் தமிழில் நடித்த திரைப்படங்களாகும். மலையாள மொழியிலும் பல திரைப்படங்கள் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஷார்ஜா முதல் ஷார்ஜா என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பூமரத்தணலில் திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கிளுங்காத சங்கல்கள் திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு காந்தா வளையம் திரைப்படத்திலும், அதே ஆண்டு பக்த ஹனுமான் திரைப்படத்திலும், அதே ஆண்டு அஸ்வரதம் என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனியும் காணம் என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வீரபத்ரன் என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ரண்டில் ஒன்று என்ற திரைப்படத்திலும் நடித்தார். சக்கராயுதம் என்ற திரைப்படம், சாவித்திரியாக வேலுவிழி என்ற திரைப்படம், ஹேமந்தராத்திரி என்ற திரைப்படம், தச்சோலி அம்பு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு குருவாயூர் கேசவன், ஸ்ரீ முருகன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அம்பா அம்பிகா அம்பாலிகா திரைப்படத்திலும், மணிஷாதா என்ற திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தாமஸ் லீகா, நான் நின்னே பிரேமிக்கணும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தனி நிறம், அதே ஆண்டு தேனருவி, இயேசு போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மாலுவாக மறைவில் திரைவு குஷிக்குக என்ற திரைப்படத்திலும், எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு லோரா நீ எவிடே என்ற திரைப்படத்திலும், பஞ்சவன் காடு என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஓமனாவாக தது புத்திரன் என்ற திரைப்படத்திலும், அதே ஆண்டு பீகார நிமிஷங்கள் திரைப்படத்திலும், கிராஸ் பெல்ட் திரைப்படத்திலும், விகா ஹிதா திரைப்படத்திலும், நடித்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜென்மபூமி, கூட்டு குடும்பம் ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விளக்குப்பேட்டை பந்தங்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு புன்னபுர வயலார் திரைப்படத்திலும் நடித்திருந்தார். அதே ஆண்டு விஜயலட்சுமி யசி என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சகத தர்மினி திரைப்படத்திலும் மாடத்தருவி திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என நானூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதேபோன்று பல எண்ணிக்கை கொண்ட தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கவியரசு கண்ணதாசன் தமிழ் சங்கம் அவார்டு இவருக்கு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது.